Sir ticket arts college 2 கொடுப்பாங்க.
நீங்க ஒண்ணும் எனக்கு டிக்கெட் எடுக்க வேண்டாம், எனக்கு பாஸ் இருக்கு.
சசி, சசி, அனாவசியமா என் விஷயத்துல குறுக்கிடாத.
Good morning madam. Madam madam கொஞ்சம் நில்லுங்க மேடம். மேடம், உங்களை பார்த்ததுல இருந்து என் மனசு எப்பவும் உங்களையே சுத்தி அலையுது. கண்ணை மூடினா கனவுல வர்றீங்க, கண்ணை திறந்தா கற்பனையில வந்து நெளியறீங்க. விவரமா இந்த லெட்டர்ல எழுதியிருக்கேன், படிச்சு பாருங்க. இன்சல்ட்டா பண்ற ஒண்ணு.
டேய், ரோட்ல போற பொண்ணை பார்த்து ஏப்பா கலாட்டா பண்ற?
ராதா
கண்ணனை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் ராதா.
நிச்சயமா கம்சனை எதிர்பார்க்கல. அன்னைக்கு அவமானப்பட்டது ஞாபகம் இல்ல?
அதுக்காக பழி வாங்க வரல, ஆசையோட வந்திருக்கேன். அனுசரிச்சு போயிட்டா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. வா ராதா.
என் கிட்ட வராத, கூச்சல் போடுவேன். போயிடு போயிடு.
இந்த அருமையான சந்தர்ப்பத்தை விட்டுட்டு என்ன போக சொல்றியா ராதா? நான் சும்மா போக வரல, சபதத்தை நிறைவேற்றிட்டு போக வந்திருக்கேன்.
அந்த சபதத்தை உன்னால நிறைவேற்ற முடியாது. பழையபடி அவமானப்படாத, போயிடு போயிடு.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் ஆசைப்பட்டதை எப்படியாவது அடைஞ்சே தீரணும். அப்படி நான் அடைய முடியல, வேற யாரும் அடைய முடியாம அதை அழிச்சுடணும். இதுதான் என் கொள்கை.
ராதா, நீ வீட்டுக்கு போ.
சசி, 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 நான் உனக்கு கொன்னுட்டேனா? சசி, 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 நான் வேணும்னு கொல்லலடா. சசி, ஐயோ ஐயோ, சசி, நான் வேணும்னு கொல்லலடா, நான் வேணும்னு கொல்லலடா. சசி, சசி. எதிர்பாராத அந்த தாக்குதல்ல சசி இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படியோ மனசை திடப்படுத்திக்கிட்டு போலீஸ்ல சரணடைஞ்சேன். கொலைக்கான காரணத்தை கேட்டாங்க. எனக்கும் சசிக்கும் விரோதம்னு சொன்னேன். வேற எதுவுமே சொல்லல. ராதாவோட பேர் வழக்குல சம்பந்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக நடந்த உண்மைகளை எல்லாம் மறைச்சேன். என்ன பெற்றவங்களுக்கு கூட எதுவுமே தெரியாது. விசாரணை ஆரம்பிச்சது. எனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. என் வாழ்க்கை தான் பாழா போயிடுச்சேன்னு நினைச்சு என்னை பார்க்க வந்த என் ஃப்ரெண்டு விஸ்வத்துக்கிட்ட ராதா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் ராதா என்ன ஆனாலோ எனக்கு தெரியாது. எதிர்பாராத விதமா காந்தி நூற்றாண்டு விழாவுக்காக என் தண்டனையை குறைச்சு 6 வருஷத்திலேயே விடுதலை செஞ்சுட்டாங்க. வெளியே வந்தேன். ராதாவை தேடி அலைஞ்சேன். உன் உதவியால் அவளை கண்டுபிடிச்சேன். ஆனா அவளோ தனக்காக தியாகம் செஞ்சவங்கிற நன்றி உணர்ச்சியே இல்லாம என்ன தன் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டா. இந்த வார்த்தையை கேட்கறதுக்காகவா நான் இவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்தேன்? ஒரு உலகமும் என்ன கொலகாரன்னு வெறுத்து ஒதுக்கிச்சு. என் தகப்பன் தனக்கு கொள்ளி வைக்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என்னை பெத்த தாய் கையால சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி விரட்டிட்டாரு. இந்த வேதனையெல்லாம் தாங்க முடியாம தற்கொலை செஞ்சுக்கலாம்னு நினைச்சு துடிச்சேன். ஆனா அந்த துடிப்பையும் அடக்கிக்கிட்டு நான் வாழ்ந்தது யாருக்காக? அவளுக்காக. ஆனா அவ எல்லாத்தையும் ஒரு நொடியில நாசமாக்கிட்டு போயிட்டா.
ரவி, ரவி, அமைதியா இருங்க ரவி. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கே தெரியல. உங்க மன அமைதிக்காக சொல்றேன். ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில போலாமா?
வேண்டாம், நான் எங்கேயாவது போய் தனியா உக்காந்து மனம் விட்டு அழுகணும். அப்பதான் என் மனசுல இருக்கிற சும குறையும்.
டிராபிக்க கூட கவனிக்காம பைத்தியக்கார மாதிரி ரோட்டு நடந்து போய்கிட்டு இருந்தியே, உனக்கு என்னடா ஆச்சு?
இன்னும் என்னடா ஆகணும்? எந்த ராதாவுக்காக நான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்தேனோ அவ என் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டானா?
அவ சொன்னதுல ஒண்ணு தப்பு இல்லையே.
என்னடா அப்படி சொல்ற? அவ என் காதலி,
அவ வேறொருத்தருடைய மனைவி.
ராதாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? விஸ்வம், காலம் பூரா எனக்கா காத்திருப்பேன்னு சொன்னாலேடா. இந்த இழப்ப நான் எப்படிடா தாங்கிப்பேன்?
உனக்காக காத்திருப்பேன்னு சொன்னவள வற்புறுத்தி கல்யாணம் செய்துக்க தூண்டினதே நீதானடா.
ஆயுள் பூரா கைதியா இருக்க போறேன்னு நினைச்சு அப்படி சொன்னேன். 6 வருஷத்திலேயே வெளியே வந்துருவேன் தெரிஞ்சிருந்தா அப்படி சொல்லியிருக்கவே மாட்டேன்டா.
விதியோட விளையாட்டுகள் அதுவும் ஒண்ணு. அதுக்காக நீ வேதனைப்படுறதுல அர்த்தமே இல்லை. சரி, இனிமே நீ அவளை நினைக்கிறது
தப்புதான் விஸ்வம், தப்புதான். அது எனக்கு தெரியாம இல்லை. என் இதயத்துல இன்னசியா இருந்த நாதம் இப்ப வேற எங்கேயோ ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அது ஸ்ருதி குலைஞ்ச சோககீதமா மாற நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனா தூரம் இருந்தாவது அந்த நாதத்தை கேட்டு என் வேதனையை தணிச்சுக்க கூடவா எனக்கு உரிமை இல்லை. உள்ள கோவில்ல தெய்வமா ஆராதிச்ச அந்த அன்பு உருவத்தை தூரம் நின்று தரிசிக்கிற பாக்கியம் கூடவா இந்த பாவிக்க கூடாதுங்கிறேன்.
ரவி, நீ புனர்ஜென்மம் எடுத்திருக்க, அதுக்கு தகுந்த மாதிரி உன்னை மாத்திக்கணும்பா.
முயற்சிக்கிறேன்.
எங்கடா போற?
ஹோட்டல் ரூமுக்கு.
இவ்வளவு பெரிய வீடு இருக்கும் போது நீ ஏன்டா ஹோட்டல்ல தங்கணும்? மாசத்துல பாதி நாள் நான் டூர்லயே இருப்பேன், நீ இங்கே தங்கலாம். என்னடா யோசிக்கிற?
ரவி, உங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்களுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். வாழ்க்கையில எதிர்பார்க்கறதும் ஏமாறுறதும் சகஜம். அதுக்காக நீங்க வருத்தப்படாதீங்க. இப்ப நீங்க நினைச்சா கூட நடந்ததையெல்லாம் மறந்துட்டு ஒரு புது அத்தியாயத்தை ஆரம்பிக்கலாம்.
புது அத்தியாயமா?
ஆமா, மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு ஒருத்தி இருந்தா அவ என்னை விட்டு போயிட்டா. அவ குடியிருந்த இதயத்துல இன்னொருத்திக்கு இடம் இல்லை.
ரவி, ராதா உங்களை மறந்து இன்னொருத்தரை ஏத்துக்கிட்டா. நீங்க மட்டும் அவளையே நினைச்சு உங்க வாழ்க்கையை ஏன் பாழாக்கணும்?
இது ஆண்டவன் எனக்கு கொடுத்த தண்டனை.
Hello, Swapna here. What, tour program change ஆயிடுச்சா? இப்பவே புறப்படணுமா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கே. ஆ, okay okay. Ravi, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
சொல்லுங்க.